இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. கற்றோருக்கு மட்டுமல்ல, சட்டத்தின்படி நடப்போர் அனைவருக்குமே செல்லும் இடமெல்லாம் சிறப்பு தான். ஆஹ் இதை நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நேற்றைய தினம் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்தியாவில் சட்ட நாள், அதாவது லா டே, கான்ஸ்டியூஷன், அதாவது இந்திய அமைப்பே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தின் கீழே தான் இருக்குது. அதற்கான நாள் தான் வந்து நேற்றைய தினம் கொண்டாடப்பட்டது. இந்த சட்ட நாள்ல சென்னை பார் கவுன்சில் வழக்கறிஞர்கள் அந்த பார் கவுன்சில் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு விருது வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தற்போது நிர்வாகியாக இருக்கின்ற முன்னாள் உயர் நீதிமன்ற நீதிபதி ஐயா ஜோதிமணி அவர்களுக்கு அவருடைய ஐம்பது வருட கால வழக்கறிஞர் பணியாக இருக்கட்டும், அதற்கு பிறகு நீதிபதி பணியாக இருக்கட்டும், சட்டத்தின் மீது ஒரு பற்றும் பாசம் கொண்டு தன்னுடைய வாழ்நாளில மிக நேர்மையாக இருந்த ஒரு மனிதர் என்பதை பாராட்டி மெட்ராஸ் பார் அசோசியேஷன் அந்த விருது நேரத்தை என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. தற்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தின் நிர்வாகி மிக சிறப்பாக சட்டத்தின் துணை கொண்டு ஒரு சிறு பிசிறு கூட நம்ம இங்கேயும் அங்கேயும் சாயாமல் நடுநிலையாக செயல்படுகின்ற தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாகி அவர்களுக்கு இந்த பாராட்டு சான்றிதழ் என்பது நூற்றுக்கு நூறு வந்து பாத்தீங்கன்னா சரியானது, தகுதியானது. எனவே மிகுந்த மகிழ்ச்சியோடு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் சார்பாக முன்னாள் நீதிபதி ஜோதிமணி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சட்டத்தின் வழியில் நின்று நீங்கள் இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தலையும் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக வருகின்ற தேர்தல்களையும் சிறப்பாக நடத்தி முடித்து இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல ஒரு நல்ல நிர்வாகத்தையும் கொண்டு வந்து ஒரு நல்ல ஒரு ஆட்சியையும் அமைத்து தருவீர்கள் என்று அனைவரும் மனமாற உங்களை நம்புகிறார்கள். ஸோ எனவே எங்களுடைய நம்பிக்கைக்கு நீங்கள் மேலும் உறுதிப்படுத்தும் வண்ணமாக இந்த விருதை பெற்றீர்கள் என்றே நாங்கள் வந்து இது ஒரு அங்கீகாரமாகவே நாங்கள் என்ன பண்றோம், கருதுகிறோம். இந்த வாழ்த்து உங்களுடைய இந்த சட்டத்தின் வாழ்க்கையில் ஒரு மணி மகுடமாக அலங்கரித்திருக்கிறது. சொல்லப்போனா இந்த விருதை பெற்றது அந்த விருதுக்கு ஒரு பெருமையை கொடுக்குதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதருக்கு இந்த விருது கிடைத்திருப்பது ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியை எங்களுக்கு ஏற்படுத்துகிறது. நமது ஜோதிமணி ஐயாவுடைய சேவை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் மட்டுமல்ல, அனைத்து இடங்களிலும் சட்டம் தேவைப்படுகின்ற இடங்களெல்லாம் தொடரட்டும் உங்களது பணி. ஆஹ் இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நமது திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாகவும் பாத்தீங்கன்னா தொடர்ந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல நாம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக பயணத்தையும் அரசியல் பயணத்தையும் எந்த விதமான தொய்வுமின்றி தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றோம். அதன் ஒரு பகுதியாக நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் ஒய்யான்குடியை சேர்ந்த தற்போது ஆந்திராவில் வாரங்களில் வசித்து வருகின்ற அண்ணன் சாமுவேல் அண்ணன் சாமுவேல் வந்து பாத்தீங்கன்னா தென்னிந்திய திருச்சபையின் அந்த சினாடு அமைப்பின் பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பர்ட்னே சொல்லலாம். அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான பேராயர்களை தேர்வு செய்ததில் மிக முக்கிய பங்காற்றியவர், மாடரேட்டரை தேர்வு செய்ததில் மிக முக்கிய பங்காற்றியவர்கள். அது பதில் பாத்தீங்கன்னா ஆந்திராலையும் பாத்தீங்கன்னா லே செக்ரட்டரியாக மிக உன்னதமான பணியை செய்தவர்கள். தற்பொழுது நமது திருமண்டல மீட்பு இயக்கத்தின் ஒரு உறுப்பினராக இருந்து நமக்கு ஏராளமான ஆலோசனைகளை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் ஆஹ் நமது தூத்துக்குடிக்கு வந்திருந்தாங்க. ஸோ அண்ணனையும் நம்ம பாத்தீங்கன்னா நம்ம சந்தித்தோம். சந்தித்து நிறைய விஷயங்கள் பேசணும். குறிப்பாக இங்க என்னதான் நம்ம மாற்றங்களை கொண்டு வந்தாலும் ஆஹ் மேல இருக்கிற இந்த சினாடுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அதிகமான தொல்லைகள் வந்து கொண்டே இருக்கிறது. தற்பொழுது இருக்கின்ற நிர்வாகத்தினால வந்து பாத்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போட்டு எந்த அளவுக்கு அநியாயம் செய்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இதற்கு முன்பாகவும் பாத்தீங்கன்னா நமக்கு விருப்பமே இல்லாத, நமக்கு பிடிக்காத பேராயர்களை வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பாக போட்டு எப்படியாவது இங்க இருந்து என்ன பண்ணும், பணத்தை சுரண்டி எடுப்பது, பதவிகளை அபகரிப்பது போன்ற தவறான செய்கைகள்ல தொடர்ந்து ஈடுபட்டே இருந்தாங்க. சோ அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல நமக்குள்ள ஒரு ஒற்றுமை வர வேண்டும் என்பதுதான் நம்ம பேசிட்டு இருந்தோம். அந்த சம்பவங்கள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. நேற்று அண்ணனும் வந்து பண்ணுவாங்க, நமது இயக்கத்தின் தோழர்கள் அனைவரையும் சந்தித்து பேசினாங்க. அண்ணனுடைய வழிகாட்டுதலின்படி நமது திருமண்டல மீட்பு இயக்கம் மிக சிறப்பாக வீரநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. நமது திருமண்டலத்தின் அரசியல் பணிகளில் நமது திருமண்டல மீட்பு இயக்கத்தினர் எப்படி பங்காற்றப் போகிறார்கள், தொடர்ந்து இங்கிருந்து சினாடுக்கு செல்பவர்கள் அண்ணன் திரு சாமுவேல் அவருடைய வழிகாட்டுதலின்படி எப்படி செயல்பட போகிறார்கள், இதன் நிமித்தமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் மட்டுமல்ல சினாடிலேயும் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது. அதற்கான முயற்சிகளை நாம் தொடங்கி செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கான வழிகாட்டுதல் நேற்றைய தினம் நம்ம அண்ணன் பெற்றுக்கொண்டோம். அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திருமண்டல மீட்பு இயக்கம் என்பது பாத்தீங்கன்னா எந்த தனி மனிதனாலும் ஆரம்பிக்கப்பட்டதில்லை. இதனுடைய தலைவர் நான் ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன் ஏற்கனவே, நிச்சயமாக பிதாவாகிய தேவன், இதுக்கு வந்து முன்னிலைப்படுத்துவர் வந்து பாத்தீங்கன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, வழி நடத்துவர் வந்துதான் பரிசுத்த தூய ஆவியானவர். ஸோ இவர்கள் தான் இங்க முக்கியம். தனி மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்காங்க, நாளைக்கு போவாங்க. ஒருத்தர் தலைவரா இருப்பார், ஒருத்தர் செயலாளர் இருப்பாரு, ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவார், அமைப்பாளராக இருப்பார், யாரோ இருப்பாங்க, எக்ஸ்வைசட். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து என்ன பண்ணும், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலமா இருக்கட்டும், வருகின்ற காலங்களில் அனைத்து திருமண்டலத்துக்கும் ஒரு முன்மாதிரியாக சினாடு வரைக்கும் கண்டிப்பாக வழிகாட்டும். அதற்கான வழிவாசல்களை ஏற்படுத்துவதுதான் இந்த திருமண்டல மீட்பு இயக்கத்தின் நோக்கமே தவிர மற்றபடி இங்க பதவி ஒரு பொருட்டு இல்லை. இங்க வந்து கொள்கை தான் மிக மிக முக்கியம். சோ இந்த கொள்கை பிடிப்புள்ளவர்கள் யாரும் தனிநபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க விரும்பாதவர்கள் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், இந்த திருமண்டல மீட்பு இயக்கத்துல டிராவல் பண்ண முடியும். இங்க தனிநபர்களுக்கு முக்கியத்துவம் கிடையாது. இங்க வந்து நம்ம ஸ்டேஜ் போட்டாலும் யாரையும் ஸ்டேஜ்ல ஏத்த போறது கிடையாது.
சால்வையோ இல்லைன்னா மாலையோ வெடி போட்டு கொண்டாடுற கலாச்சாரம் நம்மகிட்ட கிடையவே கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக நூத்துக்கு நூறு ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு. இது யாரோ நிறைய பேர் நினைத்த ஒரு இயக்கமாக தான் என்ன பண்ணுது செயல்படுத்தே தவிர, இது தனி மனிதர்களுக்கு இங்க எந்த துதிபாடுதலும் கிடையாது, தனிநபர்களுக்கு எந்த விதமான கிரெடிட்டும் கிடையாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா அனைவரும் சமம். அனைவருடைய நோக்கமும் திருமண்டலம் சிறப்பாக இருக்க வேண்டும், தூய்மையாக இருக்க வேண்டும், அதுபோல வெளிப்படையான நிர்வாகம் இருக்க வேண்டும், தனிநபர்கள் ஆதிக்கம் இருக்கக்கூடாது என்பதுதான் திருமண்டல மீட்பு இயக்கத்தின் மெயின் அஜெண்டா. சோ அதை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா திருமண்டலம் இயக்கம் வெற்றி பயணம் செல்லும். வருகின்ற காலங்களில தேர்தல் நிலைப்பாடும் பாத்தீங்கன்னா ஆட்சியில் இருப்பவர்கள் எப்படி நிலைப்பாடு இருக்கிறாங்க, நிச்சயமாக நாம் அவர்கள் நல்ல செய்தால் பாராட்ட போகிறோம். ஒருவேளை வந்து தவறு நடக்குமானால் தட்டி கேட்பதற்கு திருமண்டலம் மீட்பு இயக்கம் முதல் ஆளாக வந்து நிற்கும். அதுல எந்த சமரசமும் செய்ய போறதில்லை. சோ அது போன்ற செயல்பாடுகள் தொடர்ந்து நாம் செய்ய இருக்கின்றோம். சோ அதற்கான வழிவாசல்களை ஆண்டவர் திறந்து வருகிறார். நிச்சயமாக நமது தோழமை இயக்கமான ஸ்ரீ ராஜன் அண்ணனுடையும் பேசிட்டு இருக்கோம். மிக திறந்த மனசோடு நம்ம பேசிட்டு இருக்கோம். நிச்சயமாக இந்த திருமண்டலத்துக்கு நன்மை கொண்டு வருவதற்காக திருமண்டல மீட்பு இயக்கம் எந்த தொய்வுமின்றி தொடரும். அதுபோல நாளைய தினம் வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆறு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் நமது அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்கள் இந்த திருமண்டல தேர்தல் சிறப்பாக நடைபெற்று முடித்ததுக்காக ஒரு தோத்திரம் செலுத்தும் வண்ணமாகவும், அதுபோல வருகின்ற தேர்தல்கள் மிக சிறப்பாக நடந்து ஒரு நல்ல நிர்வாகம் வர வேண்டும் என்பதற்காகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள், அதுபோல பிசி பாஸ்டேட் கமிட்டி உறுப்பினர்கள், சர்ச் கவுன்சில் போறவங்க எல்லாரும் என்ன பண்ணும் அதுல வந்து கலந்துங்கிறதுக்காக ஒரு தாகத்தோடு என்ன பண்றாங்க அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எஸ்ரா நெகேமியா இயக்கம் வந்து பண்ணியிருக்காங்க. எனவே இந்த கூட்டத்திலையும் அனைவரும் வந்து கலந்து கொள்ளணும். ஆசிரியத்துல என்ன பண்றாங்க, அந்த ஜேடி மகால தான் கூட்டிருக்காங்க. ஸோ மிக சிரமம் எடுத்து நிறைய அலைச்சல்கள், நிறைய எதிர்பார்ப்புகளோட அந்த கூட்டத்தை கூட்டிருக்காங்க. தயவு செய்து அனைத்து திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள், இது எந்த அணி சார்ந்ததும் கிடையாது, இது ஆண்டவருடைய அணி. இது வந்து பாத்தீங்கன்னா அனைவரும் ஒரு நேர்கோட்டில் இணைய வேண்டும் என்பதற்காக தான் அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்கள் இந்த கூட்டத்தை என்ன பண்ணிருக்காங்க, அதோடைய அமைப்பாளர்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. எனவே இந்த கூட்டத்தில் அணி சார்பின்றி அனைவரும், தலைவர், செயலாளர், பொருளாளர் அப்படிலாம் யாரும் கிடையாது, அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவன் சன்னதி முன் அனைவரும் சமம் என்ற கோட்பாடோடு அதில் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம். குறிப்பாக திருமண்டல மீட்பு இயக்கத்தின் அனைத்து சகோதர சகோதரிகளும் நீங்கள் அந்த இடத்துல வந்து கலந்துக்கணும். ஒரு நாலு மணிக்கெல்லாம் அங்க வந்துருங்க, நாங்களும் அங்கதான் இருப்போம். ஜெபத்தோடு நாம் இந்த திருமண்டலத்தை இன்னும் தேர்தலுக்கு ஒரு இந்த டிசம்பர் மூணாம் தேதி எப்படியாவது தடை வந்துடும், குறுக்கு வழியில நம்ம பண்ணலாம், உள்ள வந்து உட்கார்ந்து எப்படியாவது என்ன பண்ணலாம், ஆஹ் லாபி பண்ணலாம்னு சொல்லி சில குரூப் இன்னும் என்ன பண்ணிருக்காங்க, நம்பிக்கையோட இருக்காங்க. நிச்சயமாக நமது நம்பிக்கை வந்து பாத்தீங்கன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இங்க என்ன பண்ணும், நீதியாக ஆட்சி செய்ய வேண்டும் என்பது. அவர்கள் கொள்ளைப்புறமாக வந்து என்ன பண்ணும், மற்றவர்களுக்கு தொல்லை கொடுக்க வேண்டும் என்பது ஒரு காலத்திலும் நடக்காது. அதற்காகவும் விசேஷமாக ஜெபிக்க வேண்டும். அதுபோல இந்த டிசம்பர் முப்பது முப்பத்தொன்னு வரைக்கும் பாத்தீங்கன்னா எலெக்ஷன் இருக்குது. எல்லாம் மிக நேர்த்தியாக நடக்க வேண்டும். நமது ஜட்ஜி அவர்களுக்காக ஜெபம் பண்ணோம், அதுபோல பாத்தீங்கன்னா தேர்தல் கமிஷனுக்காக ஜெபம் பண்ணோம், அனைத்து ஆலயங்களுக்காக ஜெபம் பண்ணோம். வரப்போகின்ற ஆட்சியும் என்ன பண்ணோம், தெளிவாக நேர்மையாக எந்த விதமான பாகுபாடுமின்றி ஊழலுமின்றி எல்லாமே வந்து சிஸ்டமேட்டிக்கா நடக்கணும்னா ஜெபம் மிக மிக முக்கியம். ஸோ அதற்காக தான் இந்த மீட்டிங். ஸோ மற்றபடி இந்த மீட்டிங் வந்து ஒரு சதவீதம் கூட, ஒரு துளி கூட இதுல அரசியல் கிடையாது. எனவே அனைவரும் ஆஹ் எந்த விதமான அணி பாகுபாடும் இன்றி இந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ளுமாறு, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துமாறு, குறிப்பாக திருமண்டல மீட்பு இயக்கத்தின் அனைத்து சகோதர சகோதரிகளும் அனைத்து நிர்வாகிகளும் வந்து கலந்து கொள்ளும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் வணக்கம்.
எனது தலைவன் ஏசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே, மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன், மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன், மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பேன்.